வணக்கம் நேயர்களே, வணக்கம் என அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Massey Ferguson five two four five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அவருடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துக்கூடிய இந்த Massey Ferguson five two four five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கமலந்த டயர் நல்ல நிலையில பட்டனோட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் போட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று பொள்ளாச்சி நம்பர் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸ் தான் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. பேக் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. கம்பெனி டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன். Forty one A Y three nine double zero வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்காங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாதனால டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பேடாக கிடையாதுங்க, ஸ்க்ராச்சஸாக கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலாக இருந்தாலும் உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த Massey Ferguson five two four five டிஐயில் இது பிளான்டரி டிரைவ் ப்ளஸ் வண்டிங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகில் தான் ஒரு விவசாயி இருக்குதுங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே இந்த வண்டி இருக்குதுங்க. இந்த Massey Ferguson five two four five D I tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Massey Ferguson five two four five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.